படமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. எல்லாமே நல்லா, எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. போய் பார்க்கலாம். மியூசிக் வேற லெவலில் இருக்கு. ஆக்சுவலி நான் வந்து yuvan ஃபேன். நான் வந்து டேட்டோல கூட போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்து தளபதியோட ஃபே படம் எல்லாமே பார்ப்பேன். டிக்கெட் கிடைக்கல, கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் ஆன்லைனில் கிடச்சிச்சு, வந்துட்டோம், பார்த்துட்டோம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இல்லை, ரெண்டு தான் இருக்காங்க. அது பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. எல் எல்லாமே ட்விஸ்ட்டு ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டு கொடுக்குறாங்க. சூப்பராக இருக்குது. மங்காத்தா மாதிரி அடிக்க அடிக்கடிக்கு நிறைய ட்விஸ்ட்டு காட்டுறாங்க. சூப்பராக இருக்கு.
மியூசிக்லாம் எப்படி இருந்தது?
செம்மையா இருந்துச்சு. எல்லாமே பக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாமே சூப்பர்.
அது வேற லெவல் சூப்பரா இருந்தது. அந்த எல்லாமே சூப்பரா இருந்தது. சூப்பர் படம், சூப்பர், எல்லாமே சூப்பரா இருக்கு.
படத்துல பிடிச்சிச்சு
நிறைய இருக்கு. செகண்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃபே எனக்கு பிடிச்சிருக்கு.
நிறைய படம் ஃபுல்லா ட்விஸ்ட் தான்.
ஃபுல்லா ட்விஸ்ட் தான். படம் ஃபுல்லாவே ட்விஸ்ட் தான். ரொம்ப சூப்பரா இருக்கு. எல்லாருமே சூப்பரா இருக்கு. எல்லாம் எல்லாமே செமையா இருக்கு. Cameos the best.
அதெல்லாம் அந்த சின்ன ரோல் தான், பட் அதெல்லாம் அந்த சர்ப்ரைஸ்லாம் ரிவீல் பண்ணாம இருந்ததா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும். நிறைய சர்ப்ரைசஸ் இருக்கு. மியூசிக் வந்துட்டு நம்ம அனிருத் காம்போவிலே பார்த்துட்டோம். அதனால இது வந்து அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அந்த அளவுக்கு கனெக்ட் ஆகலை அப்படின்னு தான் சொல்லுவோம் உண்மையா சொல்லணும்னா. ஆனா படமா ஒரு தளபதி ஃபேன்ஸுக்கு இப்படி ஒரு, ஏன்னா வந்து வெங்கட் பிரபு மங்காத்தா கொடுத்துட்டாரு. ஸோ தளபதி ஃபேன்ஸுக்கு என்னடா வச்சுக்கடா அப்படின்னு அள்ளி தெளிச்சு மொமெண்ட்ஸ், அதாவது கதையா ட்விஸ்டா அங்கங்க ட்ராப் இருக்கு. ஒரு மூணு மணி நேரம் படம்னும் போது இது எப்படி இருக்கும் அப்படின்னா அங்கங்க தெளிச்சு விட்டுருக்காரு. என்ன வச்சுக்க, இந்த தளபதி மொமெண்ட்ஸ் சூப்பரா இருக்கு ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து அப்படியே ஒரு மாதிரி என்கேஜிங்காக போச்சு. நடு செகண்ட் ஹாஃப் ஆரம்பிக்கும் போது ஒரு ஒரு ட்ராப் மாதிரி ஃபீல் ஆச்சு. அந்த ட்ராப்ல இருந்து லாஸ்ட் ஃபார்ட்டி மினிட்ஸ் அப்படியே தெளிச்சு விட்டுருக்காரு. நான் சர்ப்ரைஸ் எதுவும் சொல்ல வேணான்னு பாக்குறேன். அண்ட் முக்கியமான விஷயம் என்னன்னா, இது கோட் டீமுக்கு அடுத்த வாட்டி இன்னொரு படம் எடுக்கும் போது இன்டர்வியூலாம் கொஞ்சம் கம்மியாக சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா அதை டீகோட் பண்ணி நிறைய ரிவீல் பண்ணிட்டாங்க. ஸோ பயங்கர மொமெண்ட்ஸ் ப்ரோ, சூப்பராக இருக்கு ப்ரோ. அந்த விஷயம் வந்து ஒரு சின்ன விஷயம் தான், அவருக்கு ஒரு ட்ரிபியூட் மாதிரி. எ- எத்தனை பேர் யோசிச்சிருப்பாங்க விஜயகாந்துக்கு ஒரு ட்ரிபியூட் பண்ணணும்னு. தளபதி பண்ணியிருக்காரு. அண்ட் எஸ்பெஷலி கிளைமேக்ஸில் ஒன்று பண்ணியிருக்காரு. ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, நான் சீரியஸாக இன்னொரு ஆர்டிஸ்ட்டுக்கு ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு டைலாக் சொல்லுவாருங்கிறது, இவ்வளோ பெரிய இடத்துல இருக்க ஒருத்தர் வந்து இன்னொருத்தரை வந்துட்டு நான் அந்த ஸ்பேஸ் கொடுப்பாரு, நான் யாருன்னு சொல்ல விரும்பல, அந்த ஸ்பேஸ்லாம் கொடுப்பாருங்கிறது எதிரே பார்க்க, ஏ என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அந்த மொமெண்ட்ஸ்லாம். அது நிறைய இருக்கு ப்ரோ, நிறைய இருக்கு. அதாவது வெங்கட் பிரபு யூஸ்வலி வெங்கட் பிரபு ஃப்ளேவரில் இருக்கிற மாதிரி சில மேட்ருகள் டெம்ப்ளேட்டாக சில விஷயங்கள் இருந்தாலும் அதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்கங்கிறது தான் விஷயம். நடுவில் ஒரு டிப் இருக்கு, நான் ஒத்துக்கிறேன், கண்டிப்பாக ஒரு டிப் இருக்கு. அந்த டிப்ல இருந்து அதை தூக்கிட்டு போயிட்டு ஒரு கிளைமேக்ஸ்ல ஒரு ஃபுல் அனில் மூமெண்ட் தான், அப்படி ஜாலியாக இருக்கலாம். But definitely Anil mode on அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் வந்திருப்போம். ஸோ அந்த மோடுக்கு இது சூப்பராக இருக்கு. Definitely not Mankatha, but GOAT is for Thalapathy fans.
எல்லாருமே நல்லா அவங்க கொடுத்த ரோல் பேக்ரவுண்ட் மியூசிக் செம்மையா இருந்துச்சு. yuvan கம்பேக் செம்ம.
செம்ம. கேப்டனோட என்ட்ரி சூப்பராக இருக்கும். எல்லாருமே பாருங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. ஸ்பாயில் பண்ண விரும்பல, எல்லாருமே தேட்டரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. கேமியோஸ் எல்லாருக்குமே எல்லாருக்குமே ஈக்குவல் இது கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. Background music Yuvan back to form. Venkat Prabhu hero. ஸ்டார்டிங்லேருந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஃபர்ஸ்ட்லேருந்து எண்டிங் வரைக்குமே விறுவிறுப்பாக தான் இருந்துச்சு. ஒரு லேகுங்கிறது எதுவுமே இல்லை. ஸ்டார்டிங் சொன்ன மாதிரியே கண்டினியூஸாக சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. கம்பேரிங் டு our previous ஃபிலிம்ஸை விட இந்த ஃபிலிம்ஸ்க்கு நல்லாவே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தாரு. ஈச் அண்ட் எவ்ரி கேரக்டருக்கும் அது இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தாரு. தளபதி பெர்ஃபார்மர் சூப்பராக இருந்துச்சு.
என்ன கேள்விங்க கேக்குறீங்க? சூப்பரா இருக்கு.
எந்த தளபதி பிடிச்சது? ரெண்டு தளபதியில
ரெண்டு தளபதி அவங்கவுங்க கேரக்டர் செம்மையா பண்ணிருக்காங்க. ஸோ ரெண்டு தளபதியுமே பிடிச்சிருக்கு.
ஓகே, மியூசிக் எல்லாமே
எல்லாமே சூப்பரா இருக்கு. ரெண்டுமே இருக்கு, போய் பாருங்க.
வேற மாதிரி ப்ரோ படம்.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிஎம் தளபதி தானா?
நம்ம எதிர்பார்க்காத லெவலே சீன்ஸ் இருக்கு ப்ரோ. எல்லாமே படம் செம்மையா. படத்துல ஒரு ஒரு நிமிஷமே ட்விஸ்டா தான் ப்ரோ இருக்கு. நெக்ஸ்ட் என்ன சீனுன்றது கெஸ் பண்ணாத முடியாதுன்றபடி படம் இருக்கு. ஈவன் மியூசிக் நம்ம சொல்லவா வேணும் ப்ரோ. செமையா இருந்துச்சு படம். எஸ், நம்ம யோசிப்போம் கேப்டன்ன்றது இதுல ஆர்டிஃபிஷியலா வரதுன்றது படத்துல எப்படி இருக்குன்றது யோசிப்போம். ஆனா கரெக்டான டைம்ல கரெக்டா யூஸ் பண்ணியிருக்காங்க.
இப்படி பண்ணாங்க, இப்படி பண்ணாங்க, இப்படி பண்ணாங்க, வரலாம். செம்ம டக்கராக இருந்தது. ஸோ இங்கே வந்து ஒரு மியூசிக் தான் நினச்சேன், நான் கண்டிப்பாக டான்ஸ் ஆடிருப்பேன். மியூசிக் குராவா ப்ரோ, அழுதுருவேன் ப்ரோ. ஏன் கண்ணாடி போட்டுருந்தா அழுதுருவேன். இது என்ன ஒன்று சென்டிமெண்ட் இருக்குது, அம்மா பையன் அதெல்லாம் சென்டிமெண்ட் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்கள். ஸோ நீ அழகாக சிச்சினீரடா செம்ம படத்துக்கா டென்னுங்கண்ணா இல்லை ப்ரோ, நூறுக்கு நூறு செம்ம. எல்லாமே அல்டிமேட். காமெடிலேருந்து செம்ம சூப்பராக பண்ணிக்காங்க, நல்லா பண்ணிக்காங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நூறுக்கு நூறு. விஜய் சார் இது பார்த்துருந்தா கண்டிப்பாக வந்து அல்டிமேட்டாக நினச்சாங்க ப்ரோ. விஜய்க்காக நீங்கள் போகலாம். அது எல்லா கேரக்டர்ஸும் சூப்பராக ஒர்த்து இந்த படம்.
அவர் இனிமே நடிக்க மாட்டேன்.
ஆ இது ஒன்று, இது மட்டும் இன்னைக்கு நடிக்க மாட்டேன்னு சொன்னாங்க. ஸோ அந்த படம் ஒன்று எனக்கு லாஸ்ட் அந்த படம் தான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து இட்டு குத்துறாரு ஒன்று அந்த படம் வந்து சொல்ல வேணாம், செம்மையாக சூப்பராக இருக்கும்.
படம் வந்து உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் ஸ்லோ அடிக்குது. என்னடா இவ்வளோ ஹைப் ஏற்றினா இல்லை என்னடா பண்ண போகிறாங்கன்னு பார்த்தா அப்படியே செகண்ட் ஹாஃப் கலரே மாறுது. டூ கே கிட்ஸ்க்கு பிரிக்கிற மாதிரி ஒரு ஒரு சீனு ஃப்ரேம் எல்லாம் செதுக்கியிருக்காங்க. எங்கேயுமே அந்த டிஐ கூட நம்ம வந்து குறை சொல்ல முடியாது, சிஜி குறை சொல்ல முடியாது. அந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரி கிளைமாக்ஸில் வர்ற அந்த போர்ஷனை கூட நம்ம எதுவுமே குறை சொல்ல முடியாது. எல்லாமே ஆப்டாக இருக்குது. வெங்கட் பிரபு பெஸ்ட்டாக போட்டிருக்காப்புல. மியூசிக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாநாடுக்கு அப்புறம் yuvan சங்கர் ராஜா மிரட்டியிருக்காப்புல. எல்லாரும் சொன்னாங்க என்னடா தளபதிக்கு தகுந்த மாதிரி ஒட்டலை அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. படத்துக்கு மியூசிக்லாம் பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் ஸ்டைலில் இருக்குது. ஹாலிவுட்டில் தான் வந்து ஃபைட் பண்ணும்போது நம்மளுக்கு இந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரே வேறு மாதிரி இருக்கும். கே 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 கேன்னு அந்த மாதிரி ஒரு ஒரு இங்கிலீஷ் ராப்போட பண்ணியிருப்பாப்புல. நம்ம தலைவர் பிரேம்ஜி பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால நம்மளுக்கு கனெக்ட் ஆகுது. டூ கே கிட்ஸ் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க. மற்றபடி நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாமே வந்து படம் ஓகே தான் இருக்கும். ரொம்ப மோசம்லாம் கிடையாது. இரநூறுவாய்க்கு படம் ஒர்த்து.
அவங்களுக்கு உள்ள மீட்டரை வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு கேரக்டராக தான் பண்ணியிருக்காங்க. பிரபுதேவானு ஒரு மாசான சீனு, பிரசாந்த் ஒரு மாசான சீனு, மோகன் சாருக்கு ஒரு மாசான சீனு, அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டாப்ல. என்ன தேவையோ அதை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு என்ட்ரியும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பண்ணியிருப்பாப்ல. இந்த இடத்துல என்னமோ பண்ண போகும்போது பிரசாந்த் என்ட்ரி ஆவார், ஓப்பனிங் சீனு. இந்த இடத்துல என்னமோ பண்ண போகும்போது பார்த்தீங்கன்னா பிரபுதேவா என்ட்ரி ஆவார். இந்த இடத்துல பார்த்தா அஜ்மல், அஜ்மல் பார்த்தீங்கன்னா சின்ன போர்ஷனாக இருந்தாலும் அப்பா செம்மையாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்காங்க, எல்லாருமே சூப்பராக இருக்காங்க. வயசான மாதிரி யாருக்குமே தெரில. விஜய் சார் ஏஐ வந்து தமிழ்நாட்டுக்கு ஒட்டவே ஒட்டாதுன்னு நிரூபிச்சிட்டாங்க.
விஜயகாந்த் கொண்டு வந்திருக்காங்க.
நம்மளுக்கு ஃபீலே ஆகலை. விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த்னு ஒரு கார்டு போடுறாங்க. அந்த இடத்துல நம்ம கூஸ் பம்பாக இருக்கணும்னா விஜயகாந்த்னா விசில் அடிக்க பார்த்தா சில பேர் தான் இருக்காங்க. நம்மளுக்கு அந்த கனெக்ட் ஆகலை. ஏஐ எல்லாம் வேணாம், அருமையாக லைவ்லேயே போயிருங்க. வாழை போனீங்க, இது மகாராஜா போனீங்க, கருடன் போனீங்க, அந்த மாதிரி லைவ்ல போனால் நம்மளுக்கு ஒரு ஒட்டும். ஏஐ பண்ணோம்னா அது நம்மளுக்கு ஒட்டலை.
எப்படி
இல்லை, உண்மையிலே சொல்கிறேன், அதுதான் பெரிய கெத்து. அதை கரெக்டாக பண்ணியிருக்காங்க, ஓரளவு ரசிக்கும்படியாக பண்ணியிருக்காங்க.
சிவகார்த்திகேயன், தோனி இதெல்லாம் வந்திருக்காங்க.
செம்மையாக இருக்குது கேமியோ. ஓகே, எஸ்கே கேமியோ வந்து உண்மையிலேயே விசில் அடிக்கலாம். ஒரு ஃபார்ட்டி செகண்ட்ஸ் மாதிரி தான் டூரேஷன் வரும். பயங்கர ரசிக்கும்படியாக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க. டோனி ஃப்ரேமில் காமிக்கும் போதெல்லாம் உண்மையிலே ஒரு மாதிரியாக இருக்குது. அதுக்கு தோத அவர் கனெக்ட் பண்ணிப்பார். Age is does not matter, lion is always lion காமிக்கும் போது இங்கே பார்த்தா டோனி காமிப்பாங்க, இங்கே பார்த்தா விஜய், ஓல்டு விஜய் காமிப்பாங்க. ஸோ நல்லா சிங்க் பண்ணியிருக்காங்க. கிளைமாக்ஸ் வந்து வேறு மாதிரி பண்ணியிருக்காங்க, சூப்பராக.
படத்துக்கு டென்னுக்கு எவ்வளவு மார்க்?
எயிட் பாயிண்ட் டூ கொடுக்கலாம்.
நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு.
ஈஸி படம் வேற லெவல் ப்ரோ. ஹண்ட்ரட் விபிக்கு செம்மையா பண்ணியிருக்காரு ப்ரோ. விஜய் பயங்கரமா பண்ணியிருக்காரு. விஜயோட லாஸ்ட் படம்னு சொல்லக்கூடாது. மேபி இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணாரு, நல்லா இருக்கும். வேற லெவல் ப்ரோ, செம்மையா செதுக்கி வச்சிருக்காங்க. ஸ்பாய்லர் பண்ணாதீங்க யாரும் படத்தை. ஸ்பாய்லர் நானே பண்ணக்கூடாது. நிறைய நிறைய ட்விஸ்ட் இருக்கு படத்துல.
Super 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 super
சூப்பராக நல்லா இருந்தது. சான்ஸே இல்லை, சூப்பர், எல்லாமே சூப்பர், என்ஜாய் பண்ணலாம்.
ஆ சூப்பரா இருந்துச்சு. கிளைமேக்ஸ் இன்னும் பயங்கரமா இருந்தது. விஜயகாந்தா அது ஒரு சஸ்பென்ஸ், அது பாருங்க.
ஸ்கிரீன் பிளே நல்லா பண்ணிருக்காங்க.
நல்லா பண்ணிருக்காங்க.
மியூசிக்ல எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருக்கு ப்ரோ, பார்க்கலாம்.
கிளைமேக்ஸ் சூப்பராக இருக்கு. தோனி வராப்புல, அதான் சொல்றேனே, தளபதி எல்லாத்துக்குமே யாருமே விட்டு கொடுக்கல, எல்லாத்துக்குமே பண்ணி.
படம் நல்லா இருக்கு. பட் ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு எந்த இதுவும் ரிவீல் பண்ணாமல் இருந்தாங்கன்னா, அந்த சஸ்பென்ஸை மெயின்டைன் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. தளபதி இளைய தளபதி
ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு வாட்டி பார்க்கலாம் கண்டிப்பா. எல்லாமே நல்லா
நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு.
ஒண்ணுமே புரியலப்பா.
படம் வேற மாதிரி, செகண்ட் ஹாஃப் சூப்பரா இருக்கு.
படம் ரொம்ப நல்லா இருக்கு, சான்ஸே இல்லை.
நான் எதுவுமே எதிர்பார்ப்போட வரல, நான் எந்த எதிர்பார்ப்போட வரல. நான் வந்து தளபதி பார்க்க தான் வந்தேன். ட்ரெய்லர்லாம் பார்க்காம வந்தேன். ஸோ எனக்கு எல்லா அந்த கெமியோவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் எதிர்பார்க்காதெல்லாம் வந்தாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு டான்ஸ் இருக்கு, டான்ஸ் சூப்பர். அந்த மியூசிக் வந்து நல்லா இருந்ததால டான்ஸும் சூப்பராக இருந்துச்சு. Very nice. Yeah, I think அதான் பெஸ்ட். டென்னுக்கா டுவெண்ட்டி ஹண்ட்ரட் எடுத்துக்க, take it, take it, take it.
ஆ ஆமா, எஸ்கே வந்திருந்தாரு, அது எதிர்பார்க்கவே இல்லை.
நீங்க வந்து
இல்ல, தளபதியே தளபதி தான், எஸ்கே எஸ்கே தான். பிஜிஎம்ல மாஸ் பண்ணிட்டாங்க, சூப்பரா இருந்தது. ம்? எல்லாமே சூப்பரா இருந்ததுங்க. இது குறைன்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே சூப்பரா இருந்தது. ட்ரிஷா நாங்க ஆக்சுவலி எதிர்பார்க்கவே இல்லை ட்ரிஷா இது, பட் சூப்பரா இருந்தது. அவங்க ஃபர்ஸ்ட் அந்த இந்த படத்துல ஆடி இருப்பாங்களே, கில்லி படத்துல, அந்த ஸ்டெப்ல போட்டிருந்தாங்க, சூப்பரா இருந்தது.
படம் மொத்தமா மூணு மணி நேரம் சொன்னாங்க, எங்கேயா லேக் ஆகுதா?
எதுவுமே லாக் ஆகல.
நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவோமோ அது எல்லாமே இருக்குது. இதுதான் அதுதான் அப்படின்றது கிடையாது, எல்லாமே கம்ப்ளீட்டாக இருக்குது. இப்போ விஜய் சார் படத்துக்கு போனால் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம்? டான்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம், காமெடி இருக்கணும், சென்டிமெண்ட்ஸ் இருக்கணும், ஃபைட்டு. ஸோ அது மாதிரி எல்லாத்தையுமே அவர் வந்து ட்ரிபியூட்டாக ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்துட்டாரு. இல்லை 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 ஆக்சுவலி வந்து இது ஃபஸ்ட் டைம் அந்த நம்ம வந்து அந்த டிஐஜி வந்து நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அப்போ வந்து அது வந்து ஆப்டாக வந்து இதாக இருக்குது. எந்த இடத்துலையுமே வந்து அது வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணல. டிஸ்டர்பன்ஸ் பண்ணலனால உங்களுக்கு வந்து படம் வந்து இதாக அது ஒரு ஆர்டிஃபிஷியலாக தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு தெரியும். பட் அந்த மாதிரி எதுலையுமே தெரியாமல் கரெக்டாக இருக்குது.
விஜய் சார் இதுக்கு முன்னாடி நடிச்ச பல சீன்ஸ் வந்துட்டு இதுல ரீகிரியேட் பண்ணிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அவருடைய அவரோட யூனிக்னஸ் இருக்கும்ல. இப்போ டான்ஸில் சில ஸ்டெப்ஸ் இருக்கும், அதே மாதிரி அவருடைய சில ஸ்டைல்ஸ் வந்து யூனிக்காக இருக்கும். அது எல்லாமே இதில் வந்து அங்கங்கே எந்த இடத்துல வந்து ஆடியன்ஸ் வந்து கிளாப்ஸ் பண்ணுவாங்களோ அந்தந்த இடத்துல அது அது கரெக்டாக வந்து ப்ளேஸ் பண்ணுவாங்க.
விஜய் ஃபேன்ஸை விட அஜித் ஃபேன்ஸ் கண்டிப்பா இந்த மூவி பார்க்கணும்.
ஆமாம், அதாவது என்ன சொன்னால் இப்போ அஜித் சாருக்கு வந்து மங்காத்தான்றது வந்து ஒரு ட்ரிபியூட்டாக இருந்துச்சு இல்லைங்களா? அதே மாதிரி இந்த படம் வந்து ஒரு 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 சொல்லுவாங்களே, இந்த டேரக்டர் என்ன வெங்கட் பிரபு தான் ரெண்டு பேரையும் வச்சு பண்ணி ரெண்டு பேரையும் வச்சு கரெக்டாக என்ன யூட்டிலைஸ் பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்ணிட்டார். எங்கேயுமே வந்து ஆ நல்லா பண்ணியிருக்காரு. யுவனுடைய அதாவது நம்ம முத பார்க்கும்போது ஒரு சுமாராக தான் இருந்துச்சு. ஆக்சுவலி எனக்கு யுவனோட ஏன்னா யுவனோட பிஜிஎம் தான் பெஸ்ட்டு எப்பயுமே. ஸோ அது வந்து படமாக பார்க்கும்போது ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அது வந்து நல்லா சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. எந்த இடத்துலையுமே வந்து ஏடா பேக்ரவுண்ட் போட்டுருக்காங்க அப்படின்லாம் இல்லாமல் கரெக்டாக பண்ணியிருக்காரு. எல்லாமே எல்லாரோட ரோலுமே நல்லா இருக்குது. சர்ப்ரைசஸ் இருக்குது. அது நம்ம வந்து ரிவீல் பண்ணாமல் அதை போய் ஆடியன்ஸாக உட்காந்து நம்ம தேட்டரில் பார்க்கும்போது தான் அதனோட இது வந்து நல்லா இருக்கும். ஆ கண்டிப்பாக. அதாவது இந்த படத்தோடைய ப்ளஸ்ஸே அதுதான். என்னன்னா ஓவர் ஹைப்பை ஃபஸ்ட்டு பண்ணலை அவங்க. ஏன்னா லியோ இதெல்லாம் வந்து ஹைப் ஆட்டோமேட்டிக்காக கிரியேட் ஆச்சு. இது எதுவுமே பண்ணாமல் அதுவே வந்து லாஸ்ட் மினிட்ல அந்த இது பண்ணாதான் அந்த படத்தோடைய பெரிய ப்ளஸ். டென்னுக்கு நான் வந்து ஒரு eight eight point five eight கொடுப்பேன், தாராளமாக கொடுப்பேன். ஏன்னா நம்ம அதை என்ன ஒரு ஃபிலிம்க்கு போகிறோமோ அது வந்து ஒர்த்தபுளாக உட்காந்து நம்ம வந்து பார்க்குறோம். இது இருக்கணும் இது இருக்கணும் விஜய் சார் படம் அது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. எந்த இடத்துலையுமே லேக் கிடையாது.
நான் வந்து தளபதி ஃபேன் தான். பட் ஆனால் தளபதிக்காக நான் இந்த படத்தை சொல்லலை. ஏன்னா வெங்கட் பிரபுவுமே எனக்கு பிடிக்கும், அவரோட படம் எல்லாமே பிடிக்கும். ஏன்னா அவர் வந்து நான் என்ன சொல்லணும்னா அவர் தளபதியை சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் அப்படி தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா அந்த அளவுக்கு பிரில்லியண்டான ஒரு ஆக்டரை இப்படி தான் யூஸ் பண்ணணுன்றதை நான் இப்படி தான் யூஸ் பண்ணியிருக்கேன், நீங்களும் அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கன்றதை தெளிவாக காமிச்சிருக்காரு. அவங்களோட ப்ரோ அதான் ப்ரோ, யாரோட யார்ட்டையுமே குறை சொல்லவே முடியாது. அவங்களுக்கான ரோலை அவங்க பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க.
இதுல ட்விஸ்டே அதுதான், நீங்க போய் பாருங்க. ஏன்னா நான் சொல்லிட்டேன்னா அது நல்லா இருக்காது. இதுல வில்லனே வந்து நான் ஆசைப்பட்டது என்னன்னா, அழகிய தமிழ் மகனோட இதை யாருமே இன்னும் கொண்டு வரலையேன்னு நினைச்சேன். விபி வந்து செதுக்கிட்டு இருக்காரு. அந்த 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 மொமெண்ட்டை எனக்கு ரிட்டர்ன் கொடுத்துட்டாரு. நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அந்த மாதிரி ஒரு தளபதியை பார்க்கணும்னு. ஆனால் வெங்கட் பிரபு
சரி, இன்னொரு படத்தோட நிப்பாட்டிட்டு இதுக்கப்புறம் அரசியலுக்கு வர போறாரு. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
எனக்கு தெரிஞ்சு அதுக்கான டைலாக் உள்ள இருக்கு ப்ரோ, அவர் சொல்லியிருக்காரு அந்த டைலாக்.
நடிச்சதுக்கப்புறம் இல்ல, நீங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு ரசிகனா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா வேணும் ப்ரோ. அவர் பிரில்லியண்டான ஆக்டர் ப்ரோ. எனக்கு என்னன்னா அவர் அரசியலும் இருக்கட்டும், படமும் பண்ணட்டும், அந்த மாதிரி ரெண்டும் பண்ணணும் தான் நம்மளோட ஆசை, பண்ணணும்.
ரெண்டுமே பண்ணிடலாம்.
அதே மாதிரி நீங்க கேட்டதுக்கான டைலாக அவர் உள்ளே சொல்லிட்டாரு. அது வந்து எங்களுக்கெல்லாம் வந்து செம்ம சர்ப்ரைஸு. ஸோ படத்துல எக்கச்சக்கமா இருக்கு.
ஹாப்பியான விஷயம் நிறைய இருக்குன்றீங்க.
அதுதான் நான் சொல்றேன். சில படத்துல சின்ன சின்ன ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும். படம் ஃபுல்லாவே இப்படிதான் போட்டு வச்சிருக்காரு. எங்களுக்கே சீட்ல என்னடா இதுன்ற மாதிரி, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அந்த மாதிரி இருக்கு எங்களுக்கு. நான் சர்ப்ரைஸ் ஆயிட்டேன். தேட்டர்ல நான் மட்டும் இல்லை, வர எல்லா சீனுக்குமே கத்திட்டு தான் இருந்தாங்க. அதனாலே நான் இன்னொரு வாட்டி பார்க்கணும் தான் போறேன். ஏன்னா எனக்கு பிஜிஎம்ஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. Yuvan சங்கர் ராஜா இல்லை, நான் சொல்றேன், நம்ம கேட்ட பிஜிஎம்க்கும் உள்ள போட்ட பிஜிஎம்க்கும் சத்தியமா செம்ம டிஃப்ரென்ஸ் இருக்கு.
சில பேர் பிஜிஎம் சரியில்லைன்றாங்க.
ஸோ அதனால எல்லாருமே போய் தேட்டரில் என்ஜாய் பண்ணி நல்லா பார்க்கலாம். எல்லாருமே என்ஜாய் பண்ணி தான் வராங்க.
நான் அஜித் சார் ஃபேனு. பட் வந்து எங்களுக்குள்ள அந்த மாதிரி ஒரு சண்டை சும்மா ஃபன்னியாக இருக்கும். பட் இந்த படத்தை வந்து நான் ஆக்சுவலாக வந்து விஜய் அண்ணாக்காக தான் வந்தோம். நிஜ நிஜமாக நல்லா இருக்கு. யாருமே அந்த ஃபோன் எடுத்தோ சும்மா அதை சிட் சாட் பண்ணுற அந்த மாதிரிலாம் இல்லை. இந்த ஸ்பார்க் பாட்டு அந்த பிளேஸ் ஆன இடம் மட்டும் கொஞ்சம் அன்கன்வின்சிங்காக இருக்குது. ஏன்னா ஒரு சீரியஸ் நோட்டில் படம் போயிட்டுருக்கோம், டக்குன்னு அதாவது ஒரு ஒரு சம்மந்தமே இல்லாமல் ஸ்பார்க் பாட்டு வரும், என்னடாங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் அது அதை அவர் கன்வின்ஸ் பண்ணிட்டார் விஜய் சார், அவரோட டான்ஸ் மூலமாக என்ஜாய் பண்ண வச்சிட்டாரு. பட் மற்ற எல்லாமே வந்து ஒரு பக்கா ஒரு cinema treat brother. And Ajith சாரோட ரெஃபரன்ஸ் ஒன்று வரும் ஆஸ் அ தலை ஃப்ளானா பிரிச்சுட்டு ஓகே பிரதர், நல்லா இருந்துச்சு.
பிரபுதேவா பிரசாந்தோட ஆக்டிங் எப்படி?
பட் அவங்கள ரசிக்கிறதுக்கான பெரிய ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கல. ஏன்னா it's completely ஒரு தளபதி ஷோ அண்ட் இளைய தளபதி ஷோ ஆக்சுவலாக.
இன்னும் ஒரு படத்தோட
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.